வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, இன்றைக்கி ஒரு சூப்பரான டேஸ்டான மீன் குழம்பும் காடை வறுவலும் நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் நம்ம மண் சட்டியில் செய்ய போகிறோம். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் ஆல் ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா என்னோடய வீடியோஸ் உங்கள் வீடு தேடி வரும். இப்போ வாங்க நம்ம RSD healthy கிச்சனுக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம செய்ய போகிறது வந்து காடை வறுவல் தான் செய்ய போகிறோம். இதுக்கு ஃபஸ்ட்டு சட்டியை நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கோம். நான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து இந்த மண் சட்டியில் செய்கிறேன். இது எப்படி பழக்கிறதுன்றதை நான் இன்னொரு சேனல் என்னோடய சேனல் இருக்குது, டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ்னு அதில் போட்டிருக்கேன். தேவைப்பட்டால் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் சேனலோட லிங்க் கொடுக்குறேன். இப்போது நம்ம வந்து எண்ணெய் வந்து 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நமக்கு மண் சட்டி நல்லா சூடாக இருக்கும்போது எண்ணெய் ஊற்றக்கூடாது. ஏன்னா ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறதால நான் வந்து மீடியமில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றினேன். போக போக நமக்கு நல்லா சூடு ஏறிடும். நல்லா சூடு ஏறினதும் நம்ம சிம்மில் வச்சுக்கலாம். கரெக்டாக தான் இருக்குங்க. சட்டி கொஞ்சம் சூடாகிடுச்சுனாலே நமக்கு போதும். வெங்காயம் நல்லா வதங்கி வருதுங்க. டக்கு டக்குன்னு எல்லாம் வதங்கிடுது. சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் மண்சட்டி ஏதாவது மண்சட்டியில் வந்து இப்போது நமக்கு வந்து கடாய் எல்லாமே வருதுங்க, தோசைக்கல் எல்லாமே வருதுங்க. கண்டிப்பாக நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணுங்கள். இதில் எண்ணெய் நல்லா காஞ்சிட்டோடனே நம்ம வந்து ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக கல்பாசி, ஒரு 2-4 மிளகா, ஒரு 2 வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா அதை வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதும் கொஞ்சமாக மஞ்சத்தூள், உப்பு, இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கினதும் 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரெண்டுமே ஒரு சம அளவு தான் எடுக்கிறேன். இது நல்லா வதங்கி பச்சை வாசனைலாம் போனதும் நான் ஒரு 2 தக்காளியை நைஸாக அரைச்சி வச்சுருந்தேன், அதை நான் இப்போது சேர்த்துக்கிறேன். நம்ம தக்காளியை அரைச்சி சேர்க்கும் போது நமக்கு வந்து கிரேவி நல்லா திக்காக கிடைக்கும். உங்களுக்கு இது கிரேவி வந்து கிரேவி மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஃப்ரை பண்ணும்போது நமக்கு வந்து அந்த மசாலா நல்லா வந்து ஊறி நமக்கு காடை சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதுக்கு தேவையான அளவு மிளகாய்த்தூள் நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். சேர்த்துட்டு நீங்கள் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அந்த மசாலாவில் நல்லா அது மிளகாய்த்தூளெல்லாம் நல்லா கலந்து நல்லா தொக்கு பதத்துக்கு வரட்டும். நல்லா அதை கலந்து விட்டுக்கோங்க. நான் வந்து காடையை வந்து கட் பண்ணி தாங்க வாங்கிட்டு வந்தேன். கட் பண்ணி வாங்கிட்டு வந்து நல்லா வாஷ் பண்ணி மஞ்சத்தூள் உப்பெல்லாம் போட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன்.
இப்போ இது நல்லா அது வதங்கி வர்றது நமக்கு வந்து அடுப்பு நமக்கு சிம்லேயே இருக்கட்டும். கொஞ்சமாக கறி லீஃப் சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மண்சட்டி யூஸ் பண்ணும்போது இது மரக்கரண்டி யூஸ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சுங்க. நல்லா அது வதங்கி நமக்கு எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த சமயத்தில் நீங்கள் வந்து டேஸ்ட்டு பார்த்துட்டு நம்ம உப்பு தேவைப்பட்டால் உப்பு போட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து காடையை சேர்த்துக்கிறேன். நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன் காடையை. இது வாஷ் பண்ணும்போது பார்த்து நல்லா வாஷ் பண்ணுங்க. ஏன்னா நமக்கு அந்த கால் பகுதி இருக்கு இல்லையா, அதில் வந்து முடி இருக்கும் கருப்பு கருப்பாக. நம்ம அதை எடுக்காமல் போடக்கூடாது. நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு போடுங்க. எப்படி இருந்தாலும் சின்ன சின்ன முடி இருக்கும் அதில், அதனால் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு போடுங்க. இப்போ இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் நல்லா ஒன்று சேர நல்லா எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கலந்துடுச்சு. இப்போ ஒரு 2 நிமிஷம் அப்படியே நம்ம சிம்லேயே வைக்கலாம். ஏன்னா அது எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 2 நிமிஷம் ஆச்சுங்க. நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த சமயத்தில் நான் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுட்டு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்த்துறாதீங்க, அப்புறம் ரொம்ப தண்ணி ஆகிடும். இது சீக்கிரமாக வெந்துடுங்க. நான் ஒரு அரை டம்ளர் தாங்க தண்ணி சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வந்ததும் நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ பாருங்கள் நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது லைட்டாக. இப்போ நம்ம மூடி போட்டு நான் ஒரு 10 நிமிஷம் வச்சேங்க. 10 நிமிஷத்துல நல்லா அது வந்து சூப்பராக வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நல்லா கொதிக்குது பாருங்கள். நமக்கு வந்து அடுப்பு சிம்மில் தாங்க இருக்குது. இந்த சமயத்தில் நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். இது காரசாரமாக இருந்தால் சூப்பராக இருக்குங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டிங்கன்னா நமக்கு சூப்பரான காடை வறுவல் ரெடி ஆகிடுங்க. இது கொஞ்சம் உங்களுக்கு கிரேவி மாதிரி தெரியுங்க. நமக்கு மண்சட்டியில் செஞ்சதால் நான் அப்படியே நம்ம ஆஃப் பண்ணிட்டோன்னா இன்னும் ஒரு 5 நிமிஷம் நமக்கு எல்லாம் நல்லா வந்து சுண்டி சூப்பராக கிரேவி பதத்துக்கு வந்துடுங்க. கண்டிப்பாக நீங்களும் மண்சட்டியில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து மண்சட்டிலேயே நம்ம மீன் குழம்பு வைக்க போகிறோங்க. வாங்க, இதுக்கு நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அதாவது எண்ணெய் ஓரளவுக்கு காஞ்சதும் கடுகு, ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துட்டு அது நல்லா அது பொரியட்டும். கொஞ்சமாக கறி லீவ்ஸும் சேர்த்துக்கோங்க. நம்ம அந்த எண்ணெயிலே நல்லா பொரியும் போது நமக்கு வாசனை நல்லாயிருக்கும். இதில் நான் ஒரு 4-5 பல் பூண்டு, கொஞ்சமாக சின்ன வெங்காயம் சேர்க்குறேங்க. நீங்கள் எல்லாமே சின்ன வெங்காயம் சேர்த்தாலும் சூப்பராக தாங்க இருக்கும். இது ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த சமயத்தில் ஒரு 2 பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்க்குறேங்க. சேர்த்துட்டு அந்த எண்ணெயில நல்லா அது வதங்கி வரட்டும். கலர் மாதிரி நல்லா வதங்கி வரட்டுங்க. ஏன்னா நமக்கு மண் சட்டியில் செய்கிறதா நல்லா சூடு இருக்கும், சீக்கிரமாகவே நமக்கு வதங்கிடும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா அதை கலந்து விட்டுக்கோங்க. அது எண்ணெயிலே நல்லா அது கலந்து வரட்டும். எப்போவுமே பார்த்திங்கன்னா நமக்கு வெங்காயம் நல்லா வதங்கி வந்துச்சுன்னா நமக்கு குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுக்கு தான் நீங்கள் எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது கலருக்காக ஒரு 1/4 ஸ்பூன் உண்டி காஷ்மீரி மிளகா போடுறேங்க. காரத்துக்கு 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள். இது வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள் தாங்க. மிளகாய் தனியாக சேர்த்து அரைச்சது. சேர்த்துட்டு இது நல்லா அதை கலந்து விட்டுக்கோங்க. அந்த எண்ணெயில் நல்லா அது கலந்து அந்த மசாலாலாம் நல்லா கலந்து வரட்டுங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மண் சட்டின்றதால கொஞ்சம் பொறுமையாக நான் கலந்துட்டு இருக்கேங்க. இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வருது. இந்த சமயத்தில் ஒரு 5 தக்காளி நான் வந்து நைஸாக அரைச்சி எடுத்துருந்தேங்க மிக்சியில், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அதை கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி தக்காளி அரைச்சி சேர்க்கும் போது நமக்கு சீக்கிரமாகவும் ரெடி ஆகிடும். நமக்கு கிரேவியும் நல்லா கிடைக்கும், அதாவது குழம்பும் நல்லா திக்காக கிடைக்குங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு டம்ளர் 1.5 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு இது கொதிக்கட்டும். கொதிச்சதும் ஒரு 5-10 நிமிஷம் நம்ம மூடி வைக்கலாம். ஏன்னா அந்த பச்சை வாசனைலாம் போய் நல்லா அது வெந்து வரணும். இப்போது இந்த கொதிக்கிற நேரத்தில் நான் வந்து ஒரு எலுமிச்சை சைஸ்க்கு புளியை நல்லா கரைச்சி வச்சுருந்தேங்க, அதை நான் சேர்த்துக்கிறேன். கரைச்சி நான் வடிகட்டி வச்சுருந்தேன், அதை நான் இப்போ சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா கொதித்ததும் நம்ம ஒரு 10 நிமிஷம் மூடி வைக்கலாம். ஏன்னா அந்த புளியோட பச்சை வாசனை எல்லாம் போகணுங்க. ஒரு 10 நிமிஷத்தில் நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க குழம்பு. நமக்கு நல்லா கொதிக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் உப்பு இல்லைன்னா உப்பு பார்த்துட்டு உப்பு போட்டுக்கோங்க. புளி உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா புளியும் நீங்கள் இந்த சமயத்தில் சேர்த்துட்டு ஒரு கொதி வந்ததும் நீங்கள் மீனை போட்டுடலாம். நான் ஒரு ஸ்பூன் வந்து மிளகுத்தூளும் சேர்க்குறேங்க. ஏன்னா மிளகு காரம் இருந்தாலும் சூப்பராக இருக்கும்.
நான் வந்து இந்த காரக்குழம்பு எடுத்து வச்சுக்கிறேன். என் பொண்ணுக்கு வந்து மீன் போட்டால் பிடிக்காதுன்றதுனால காரக்குழம்பு எடுத்து வச்சுறேங்க. இப்போ நீங்களும் நீங்கள் மீன் சாப்பிட மாட்டீங்கன்னும் போது நம்ம இந்த குழம்பை தனியாக எடுத்து வச்சுக்கலாம், சூப்பராக இருக்கும். இப்போ நான் மீனை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ நம்ம இதை வந்து கரண்டியில் லைட்டாக நான் வந்து இது பண்ணி விடுறேங்க. நல்லா கலந்து விட்றேன். நான் லைட்டாக தான் கலந்து விடுறேன். இது இப்போ ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததும் நம்ம மூடி வச்சிடலாம். இதுலேயும் லைட்டாக கொஞ்சமாக நான் வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். ஏன்னா மீன் குழம்புல மிளகுத்தூள் சேர்க்கும் போது கொஞ்சம் சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மீன் பார்த்திங்கன்னா நமக்கு 5 நிமிஷத்தில் வெந்துடும். இந்த சின்ன மீன் தாங்க, கொஞ்சம் பெருசாக இருந்தால் தான் கொஞ்சம் லேட் ஆகும். உங்களுக்கு யாருக்காவது இந்த மீனோட பேர் என்னன்னு தெரிஞ்சால் சொல்லுங்கள். நான் எங்களோட மீன்காரர் தாங்க எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாரு. இதில் லாஸ்ட்டாக வந்து நம்ம கொஞ்சமாக கறி லீஃப் சேர்த்துக்கலாம். நம்ம கருவேப்பிலை இலைகள் சேர்க்கும் போது நமக்கு வாசனையும் சூப்பராக இருக்கும். குழம்பு நல்லா டேஸ்ட்டு கொடுக்குங்க. கண்டிப்பாக லாஸ்ட்டில் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம சேர்த்துட்டு இறக்கிடலாம். நான் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். நான் பார்த்திங்கன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இருந்தாலும் அது நல்லா கொதிக்குது பாருங்கள். இதுதாங்க மண் சட்டியில் இருக்கிற ஒரு பெரிய சிறப்பே. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் மண் சட்டி யூஸ் பண்ணுங்கள். யார் யாரெல்லாம் உங்கள் வீட்டில் மண் சட்டி யூஸ் பண்ணுறீங்கன்றதும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் போகிற லைக் தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவுக்கு யூடியூப் நெக்ஸ்ட் லெவலுக்கு இந்த வீடியோவை கொண்டு போகுங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.